நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த கையை வச்சா அவனும் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அங்கேருந்து வெயிட் பண்ணுறான். இதே இடம்தான், சோஃபாவில் ஏறிப்பான். நம்ம கை வச்சா போதும், ஒடியாந்து கடி கடின்னு கடிப்பான். ஆனால் வலிக்காது நமக்கு. வாய் வச்சு வச்சு தான் எடுப்பான். ஆனால் அடத்தை பார்த்தீங்களா? அவர் கண் நைட்டு 7 மணி ஆனால் போதும், கண் பெருசாகிடும். அவனுக்கு விளையாண்டுக்கிட்டே இருக்கணும். டேய் என்னடா கட்றா, எவ்வளோ கடிக்கணுமோ கட்றா. ஏய் மேலே பாரு, கீழே பாரு, மேலே பாரு. யார்ரா நீ, கையை குர்றா, இன்னைக்கு நான் எப்படி கடிச்சு வைக்கிறேன்னு மட்டும் பாருன்னு யோசிச்சுட்ருக்கு. கொடுப்பனா நான்? போடா, என்னடா பார்க்குற, அவனா நீ? ம் ம் Okay guys, subscribe my channel.